ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Rajashree, Nadiya, Pammal Ravi, Indhu from Tirunelveli, Farhana Ashiq from Manapparai, Shanthi from Malaysia, Chitra from Pollachi, Baakiyalakshmi from Trichy, Amudha and Abhinaya from Malaysia. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது என்ன? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. சீக்கிரமா அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் மென்ஷன் பண்ணணும், ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ணே, இங்கதான் உட்கார்ந்திருக்கீங்களா? இன்னும் சாப்பிடலையா? எதுவும் எடுத்துட்டு வந்து வைக்கல போல.
ஆமா லட்சுமி, பசி உயிரை கொல்லுது. இன்னும் சாப்பாடு ஒண்ணும் எடுத்துட்டு வரல. பார்வதி, பார்வதி!
ஆ சொல்லுங்கங்க.
ஏன் பார்வதி எம்புட்டு நேரம் ஆகுது? பசிக்குது, இன்னும் எதுவும் செய்யலையா? ஒண்ணும் எடுத்துட்டு வந்து வைக்காம இருக்க, போய் எடுத்துட்டு வா.
இல்லைங்க, அடுப்புல குழம்பு கொதிச்சிட்டு இருக்குங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷங்க ஆயிருங்க ஆயிருங்க.
ஏன் மதனி, அண்ணனுக்கு இந்த நேரத்துல பசி வந்துரும் உங்களுக்கு தெரியாதா? அவரே சுகர் பேஷண்ட், கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்க வேணாமா? என்ன மதனி?
என்ன பார்வதி, எப்போதும் இந்த நேரத்துக்கு சாப்பாடு தயாராயிடும், ஏன் இன்னைக்கு இவ்வளவு நேரம்? என்னாச்சு?
ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒத்தாலா செஞ்சிட்டு இருந்தேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. செத்த உட்காந்துட்டேன். இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சோட எடுத்துட்டு வந்துடுறேன். உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான் வச்சிருக்கேன்.
ஏன் மதனி, நீங்க ஏன் ஒத்தையில செஞ்சீங்க? ஏன் ஒத்தாசைக்கு யாரும் இல்லையா என்ன? ஏன் உங்க மருமக எங்க போனா?
என்ன லக்ஷ்மி, தெரியாத மாதிரி கேக்குற? அவரும் பாண்டியும் கோயிலுக்கு போனாங்கன்னு சொன்னேன்ல, அதான் நான் ஒத்தையில செஞ்சுட்டு இருந்தேன்.
ஏன் என்ன வேணா கூப்பிட்டுருக்க வேண்டியதானே ஒத்தாசைக்கு வந்திருப்பேல. பாவம், நீங்களே எம்பிட்டு வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. இப்ப பாண்டி மாமாக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து தமிழ் செல்வி அடுப்பங்கர பக்கமே பாண்டி மாமா விடுறதில்ல. நீங்க ஒத்தாளா எல்லா வேலையும் செய்றீங்க.
பரவாயில்ல ஜோதி, மருமகளா வரதுக்கு முன்னாடி நம்ம ஒத்தால தானே செஞ்சுட்டு இருந்தோம். இப்பதானே தமிழ் செல்வி வந்திருக்கா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. இருங்கங்க, நான் குழம்பு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னமோ மதனி தான் மருமகளை தலையில தூக்கி வச்சுட்டு தான் கொண்டாடுது. என்னைக்கு கீழே போட போறாளோ?
ஏன் லட்சுமி, நீயாவது கொஞ்சம் கூட மாட செஞ்சிருக்க வேண்டியதானே? பாரு எம்புட்டு நேரம் ஆச்சுன்னு.
எனக்கு எதுவும் தெரியாதுனே, மதனி எதுவும் சொல்லல. இல்லாட்டி நம்ம வீடு தானே, செய்யறதுக்கு என்னவா?
அப்பா சாப்பிட உட்காந்துட்டீங்களோ?
ஆமா பாண்டி, இன்னும் தயாராகலையா, உட்கார்ந்துருக்கேன். ஆமா நீ வா சாப்பிடலாம்.
இப்பதான்ப்பா நாங்க கோயில்ல இருந்து வந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
அப்படியா, சரி சரி. கோயில நல்லா சாமி கும்பிட்டியா? நல்ல தரிசனமா?
ஆ அதெல்லாம் நல்லா கும்பிட்டோம்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா கும்பிட்டோம்.
ஏன் பாண்டி, நம்ம தான் இந்த ஊர்லயே பெரிய ஆளு. சாமி கும்பிட நம்ம போனா எல்லாம் விலகி நிப்பாங்க. நீங்க என்ன இம்புட்டு நேரமாவா சாமி கும்பிட்டீங்க? அதானே. ஆமாமா, பாண்டி மாமாவும் தமிழ் செல்வி எப்ப போனாங்க? இம்புட்டு நேரம் என்ன பண்ணீங்க? அங்க பிரதேசம் எதுவும் பண்ணீங்களோ?
ஆரம்பிச்சிருச்சுங்க கலகத்தை மூட்டை. ஐயோ ஐயோ, எவ்வளவு சொன்னாலும் திருந்தாதுங்க போல.
ஏன் பாண்டி, கோயில கூட்டமாவா இருந்துச்சு?
ஆ ஆமாப்பா, கொஞ்சம் கூட்டம் தான், அதான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏன்பா நம்ம ஆளுங்க தான் அங்க அத்தனை பேர் இருக்காங்க, உன்னை பாத்துமா சாமி கிட்ட கூட்டிட்டு போல லைன்ல நின்னா போன.
இல்லப்பா இல்லப்பா பாத்துட்டோம்ப்பா, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அவ்வளவுதான்.
ஏன் பாண்டி, நிஜமாவே கோயில்ல தான் நேரமாச்சா இல்ல?
லக்ஷ்மி, இப்ப என்ன சாப்பிடுற நேரத்துல எதுக்கு இதெல்லாம்? அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, லேட் ஆயிடுச்சு. இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு? உங்க அண்ணனே பசியில இருக்காரு.
இல்ல மதனி, நம்மளாம் கோயிலுக்கு போனா பூசாரியே நம்ம கிட்ட வந்து அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு போய் சாமி பக்கத்துல நிக்க வைப்பாரு. பாண்டி தமிழும் போயும் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே, ஒருவேளை நமக்கு மதிப்பு குறைஞ்சிருச்சா என்னன்னு தெரிஞ்சுக்கதான்.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க போனப்பையும் பூசாரி எல்லாமே செஞ்சாரு, நாங்க சீக்கிரமா சாமியை பார்த்துட்டு தான் வந்தோம்.
அப்புறம் எதுக்கு மாமா இம்புட்டு நேரமாச்சு?
ஆ இப்ப எதுக்கு இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களே. ஜோதி, அடுப்புல உருளைக்கிழங்கு இதா இருக்கு, போய் பாரு, போ போ எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து வை, சாப்பிடலாம்.
மதனி என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. தமிழ் நீ போ, ஜோதி தமிழ் ரெண்டு பேரும் போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
அப்ப ரெண்டு பேரும் கோயிலுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்தீங்க அப்படிதானே? போச்சுடா, இதுங்க ரெண்டுத்துக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு போல. அத மாமா கிட்ட எப்படியாவது போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த டிராமா நடத்திட்டு இருக்காங்க போல. ஐயோ
ஓஹோ, அத்தை எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுதா, அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக. என்ன அத்தை இப்ப என்ன உங்களுக்கு, நாங்க எங்க போனோம்னு தெரியணும் அவ்வளவுதானே? ஆமா, நாங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே தமிழ் செல்வி அம்மாவை பார்க்க போனோம்.
என்ன பாண்டி மாமா இதெல்லாம்? தமிழ் செல்வி ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நமக்கும் அவங்க குடும்பத்துக்கு ஆகாதுன்னு தெரியல, எதுக்கு அவங்க அம்மா பார்க்க போனீங்க?
ஜோதி, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். தமிழ் செல்வி அவங்க அம்மா அப்பாக்குன்னு ரொம்ப மன வருத்தத்தோட இருந்தா, ரொம்ப கஷ்டப்பட்டா. அவ வேணாம் தான் சொன்னா, நான் தான் வலுக்கட்டாயமா அவளை அம்மா அப்பாக்கு கூட்டிட்டு போனேன்.
பாத்தீங்களானே, பாத்தீங்களா? உங்க மான மரியாதை ஏற்கனவே போய்கிட்டு இருக்கு. இதுல இதுங்க ரெண்டு ஜோடியா போய் அவளை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அநியாயமா இல்ல? அவங்க வந்து பார்த்தா கூட பரவாயில்ல, இதுங்க தேடி போய் பார்த்திருக்கீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமா ஆயிடாதா?
லக்ஷ்மி, இதுல என்ன அசிங்கம் இருக்கு? அவங்க அம்மாவை, அவங்க பெத்த அம்மாவை அவ போய் பாக்குறா, உனக்கு என்ன வந்துச்சு? அது அவ இஷ்டம், சரியா? இதுல எல்லாம் யாரும் தலையிட வேணாம்.
அடியாத்தி, அப்ப மதனி உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுதான் போயிருக்கீங்க போல. பாருங்கண்ணே, நம்ம மட்டும்தான் முட்டாளா இருக்கோம். இவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த குடும்பத்தோட உறவு வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க போல. இதெல்லாம் சரியில்லைண்ணே.
அத்தை தேவையில்லாம எங்க அப்பா கிட்ட எதுவும் ஏத்தி விடணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்பா ஆமாப்பா, தமிழ் செல்வி ரொம்ப வருத்தப்பட்டா, அதனால கூட்டிட்டு போனேன். அதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க என்னப்பா சொல்றீங்க?
எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஆள் நாளைக்கு பேசிட்டு இருந்தா பெரிய மனுஷன் நான் எதுக்கு இருக்கேன்?
ஏங்க பேசுறதெல்லாம் கரு சரியா இருக்கா சொல்லுங்க உங்க தங்கச்சி? இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
பார்வதி நிறுத்து, லட்சுமி நிறுத்துங்க எல்லாரும். இங்க பாரு, இந்த வீட்டுல என் மவனுக்காக நான் இருக்கிறது உண்மைதான். ஆனா அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுங்க, தலையிட மாட்டேன் நான் ஒண்ணும். அவங்க இஷ்டம், அவங்க அம்மா போய் பாக்குறது பார்க்காம இருக்கிறது அவ்வளவுதான். இந்த வீட்டு வாசப்படி யாரும் மிதிக்க கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னண்ணே இப்படி சொல்லிப்புட்டீங்க?
லட்சுமி நிறுத்து. யாரையும் நான் தடுக்கிறதுக்காக இல்ல, என் மரியாதையை எனக்கு காப்பாத்திக்க தெரியும் சரியா? யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நான் யார் விஷயத்திலையும் தலையிட விரும்பல. எனக்கு பசியே போயிடுச்சு, சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம்.
அத்தை போதுமா? இப்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்கீங்களா?
ஏன் லட்சுமி இப்படி பண்ற? குடும்பத்துல இவ்ளோ கலகத்தை முட்டுற பாரு. பசியோட வந்த மனுஷன் சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாரு.
ஆ, நான் என்ன பதினே மதினி, நான் யதார்த்தமா தான் கேட்டேன். இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா பார்த்தது எனக்கு என்ன தெரியும்? இது என்ன வம்பா போச்சு? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா. வாடி ஜோதி போலாம். என்ன பாக்குற? தள்ளு.
பாருடா பாண்டி, உங்க அத்தை எதுக்குதான் இந்த வேலையெல்லாம் பண்றாளோ? உங்க அப்பா வேணும்னே கோவப்படுத்தி விடுறா. ச்சே, அவளுக்கு எப்படிதான் விஷயம் தெரிஞ்சிருக்குமோ?
வேற எப்படி தெரிஞ்சிருக்கும்? அதான் நம்ம பேசுனதை ஒத்தி கேட்டிருப்பாங்க ரெண்டு பேரும். வேற எந்த வழியிலும் தெரிஞ்சிருக்காது. விடுமா, இதுலயும் ஒரு நல்லது. அவங்க தான் மூக்கு உடஞ்சிட்டு போனாங்க. அப்பா என்ன சொன்னான்னு கேட்டீல, யாரோ என்னமோ பண்ணிட்டு போங்கன்னாரு. அதுவே ஒரு மாற்றம் தானே.
ஏங்க இதுக்கு தான் சொன்னேன் நம்ம போய் பார்க்க வேணான்னு. இதெல்லாம் தேவையா? பாருங்க, இதனால வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை. மாமாவும் சாப்பிடாம போயிட்டாரு.
விடு தமிழ், மறைச்சு மறைச்சு பாக்குறத விட அப்பாவே இப்ப சொல்லிட்டார்ல, இனிமே நம்ம ஏன் பயந்து பார்க்கணும்? உங்க அம்மாவை நல்லாவே பார்க்கலாம் சரியா? யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. விடு விடு, அப்பா சமாதானம் பண்ணி நான் சாப்பிட கூட்டிட்டு வரேன்.
ஏன் இந்த ஜோதியும் லட்சுமி அம்மா இப்படி இருக்காங்க? எனக்கு புரியவே இல்லை.
என்னம்மா பண்ணி தொலைறது? அவரோட தங்கச்சியா போய் தொலைஞ்சிட்டா. புருஷக்காரனும் சரியில்லை, பொத்த பிள்ளைய வச்சிருக்கா. அதனாலதான் என்ன பண்றது, பொறுத்து போய் தான் ஆகணும். குடும்பத்துல ஒரு கலகம் இல்லைன்னா குடும்பம் விருத்தி ஆகாதும்பாங்களே, அது மாதிரி நம்ம குடும்பத்துக்கு இது கலகம். விடு விடு.
ஏய் இசை, இசை குட்டி எங்கடி இருக்கற? இங்க சத்த வாடி. என்ன அப்பத்தா சும்மா நொய் நொய் நொயின்னு இருக்க? என்ன வேணும் சொல்லு, கூப்பிட்டுக்கிட்டே இருக்க. ஒரு நாள் தான் எனக்கு பள்ளியோட லீவு, அதுலயே இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க. ஏண்டி சத்த தண்ணி எடுத்துட்டு வாடி, அதுக்கு தானே கூப்பிட்டேன். ஆமா ஆமா, முன்னாடி தான் கொட்டை பாக்கு வாங்கிட்டு வான்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், இப்ப தண்ணி கேக்குற. போ ஆத்தாட்ட கேளு. ஏண்டி உங்க ஆத்தா தான் வீட்ல இல்ல இல்ல, தண்ணி எடுக்க ஆத்துக்கு போயிருக்கா. அவ வரதுக்குள்ள ஏன் இப்படி பண்ற? சத்த எடுத்துட்டு வாடி, மூட்டு வலியா இருக்குதுல, அதுக்கு தானே கேக்குறேன். ஆமா ஆமா, தண்ணி கேப்ப, அப்புறம் அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வா, என் உயிரை எடுப்ப. சின்ன பிள்ளையா இருந்தாவே இதே பிரச்சனை எல்லார் வீட்லயும். சின்ன பிள்ளைங்களை வேலை வாங்குறதே உங்களுக்கு வழக்கமா போச்சு. ஏண்டி வயசானவ தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றதுக்கா இம்புட்டு பேச்சு பேசுற? சத்த எடுத்துட்டு வாடி. இரு எடுத்துட்டு வாரேன். என்ன பண்றது? அத்தை அத்தை அத்தை, இந்த ஆத்தாவே வந்துருச்சு. ஏன் ஆத்தா எங்க போன? இந்த அப்பத்தா ஒரே வேலை வாங்குது. ஏண்டி தண்ணி இருக்குதா ஆத்துக்கு போனேன்னு சொல்லிட்டு தானே போனேன். சரி அதை விடு. அத்தை ஒரு விஷயம் சொல்லுங்க அத்தை. என்னடி விஷயம் சொல்லு. உன் மவளை பாரு, சத்த தண்ணி கொண்டு வாடினா பேச்சான பேச்சு பேசுறா. ஆமா நீ வந்தது வராதமா என்ன விஷயத்தை கொண்டு வந்திருக்க? அந்த குடத்தை தான் இறக்கி வை. அத்தை நான் இன்னைக்கு தண்ணி எடுக்க போன இடத்துல யார பார்த்தேன் தெரியுமா? யாரடி பார்த்த? என்ன விசேஷம்? சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்ன பார்க்க ஆத்துக்கு தமிழும் பாண்டியும் ஜோடியா வந்தாங்க.
ஆத்தா என்ன சொல்ற? தமிழ் அக்காவும் பாண்டி மாமா வந்தாங்களா? நீ பாத்தியா? என்னடி சொல்ற லதா, நெசமாவா சொல்ற? தமிழ் வந்தாளா?
ஆமாத்த, ரெண்டு பேரும் ஜோடியா ஒண்ணு போட்டு வந்தாங்க தெரியுமா? பார்க்கவே அம்புட்டு சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன் ஆத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அக்காவை? நான் பார்த்து எம்புட்டு நாளாச்சு தெரியுமா? தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தேன். வர சொல்லிருக்கலாம்ல அக்காவையும் மாமாவையும்.
அடியே, நான் ஆத்துல பார்த்ததை எவனாவது போட்டு விட்டானே உங்க அப்பனுக்கு அம்புட்டு கோவம் வந்துரும். இதுல வீட்டுக்கு வர சொல்றியா? நீ வேறடி, செத்த சும்மா இரு.
ஏண்டி லதா, இப்ப பாண்டி பரவாயில்லையா? நல்லா இருக்கானா?
நல்லா இருக்காரு அத்தை. இப்ப பழைய நினப்புலாம் வந்து தமிழும் பாண்டியும் நல்ல ஜோடியா சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? பார்க்கும் போது இது
என்ன மோடி, அந்த கடவுள் புண்ணியத்துல கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்ததா? ஒரு விபத்துலயும் அந்த பையனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு, அதுவே போதும். ஆமா என்ன விஷயமா?
நம்ம கோமதி நான் வருத்தமா இருக்கேன்னு சொல்லியிருக்கா தமிழை பார்த்து கோயில்ல. அதான் என்ன பார்க்க பாண்டி வா உடனே போலான்னு கூட்டிட்டு வந்திருக்காரு.
அப்படியாடி, ரொம்ப சந்தோஷம். என்ன நாங்களும் பார்த்திருந்தா கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஆமா அத்தா, நானும் பார்த்து எம்புட்டு நாளாச்சு தெரியுமா? ஆசையா இருக்கு. மாமாக்கு வேற எல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்றேன், எனக்கு பாக்கணும் போல இருக்கு.
அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுடி. கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து பார்க்க போறோம் ஜோடியா.
என்னடி சொல்ற? என்ன சொல்ற? கண்டத வளர்ற, ஜோடியா பார்க்க போறோமா? எங்க எப்ப?
இன்னைக்கு முக்கியமா என்ன விஷயத்துக்காக வந்தாங்க தெரியுமா? திரும்பியும் தமிழும் பாண்டி கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம்.
ஆ, திரும்ப அக்காக்கு மாமாக்கு கல்யாணமா? இது என்னடி கூத்து? அதான் கல்யாணம் ஆயிடுச்சே, அப்புறம் என்ன?
அது ஒண்ணும் இல்லத்த, தமிழ் செல்வி கழுத்துல பாண்டி மாப்பிள்ள சுயநலவு இல்லாம தானே தாலி கட்டினாரு. அது யாருக்கு தெரியாம மனச்சங்கடத்தோட கல்யாணம் நடந்துச்சுல. அதனால இப்ப ஊரை கூட்டி உறவை கூட்டி திரும்பவும் கல்யாணம் பண்ண போறாராம்.
ஏடி நெசமாவா சொல்ற? அதுக்கு அவங்க வீட்ல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா? ஊரை கூட்டி கல்யாணம் நடக்க போதா?
ஆமாத்த, வீட்ல எல்லாம் பேசிட்டாராம். அவங்க அப்பா தான் ஏதோ ஒத்துக்காம இருக்காராம். அதுவும் கூடி சீக்கிரம் நடந்துரும், கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே நடத்தினாலும் நமக்கு என்ன பத்திரிக்கை வச்சு கூப்பிடவா போறாங்கடி? நீ வேற.
அட இல்லத்த, பாண்டி தம்பி சொல்லிருச்சு, உங்க அம்மா அப்பா உன் குடும்பத்து எல்லாரும் நின்னு நம்ம கல்யாணத்தை பார்க்கணும், இது நடக்கணும் தமிழ் செல்விக்கு வாக்கு கொடுத்திருக்காராம்ல.
ஏண்டி லதா, நெசமாதான் சொல்றியா?
ஆமாத்த, கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா ஜாலி. அப்ப திரும்பவும் அக்கா மாமா கல்யாணமா? அப்ப எனக்கு புது Dress பட்டு பாவாடெல்லாம் கிடைக்கும். ஜாலி ஜாலி, கல்யாணம் நடக்க போகுது அக்காக்கு. அடியே இசை, சத்த சும்மா இருடி. கல்யாணத்துக்கு நம்ம போவோமா போக மாட்டோமானே தெரியல. அவங்க பத்திரிக்கை வச்சாலும் உங்க அப்பா மூஞ்சி எங்க போய் வைக்க போறானோ? நீ வேற. ஏன் அப்பா அப்ப ஒத்துக்க மாட்டாரா?
அதெல்லாம் தெரியலடி, ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு தோணுது. அவங்க நல்ல விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேல கடவுள் தான்.
விடு விடு, எல்லாம் ஒரு கட்டத்துல.
மாறதானே செய்யும். அப்படி இந்த கல்யாணத்தை எடுத்துக்கிட்டு இதுவும் நல்லபடியா முடிஞ்சு நம்மளாம் ஒண்ணு சேருவோம்னு நினைப்போம். எல்லாம் அந்த கருப்பை கண்ணை திறப்பான். எம்மா என்னம்மா பெரிய மாமா இப்படி சொதப்பிட்டாரு, நான் இப்படி பேசுவார்னு எதிர்பார்க்கவே இல்லம்மா. நானும் தாண்டி என்னத்த கண்டேன், அந்த லதாவை பார்த்துட்டு இருந்தோம் உங்க பெரியம்மாவுக்கு நல்ல கோவம் வரும்னு நினைச்சேன், அதனாலதான் இந்த விஷயத்தை போட்டு விட்டேன். ஆனா பாரு கண்டுக்காத மாதிரி ஆயிட்டாரு. எம்மா பாண்டி மாமா சொன்னது நெசந்தான் மாமா. கொஞ்சம் கொஞ்சமா பெரிய மாமா மாறிட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு தானே இருக்க. ஒவ்வொரு விஷயத்திலயும் புள்ளைக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போறாரு. நான் கூட இந்த வீடு ரெண்டாவும் நினைச்சேன்டி. மாவன் அப்பனுக்கு தெரியாம மாமியாக்காரிய பாத்துட்டு வந்திருக்கான், இத போட்டு விட்டா வீடே வெடிக்கும் நினைச்சா இப்படி புஷ்பான மாதிரி புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அம்மா போற போக்க பார்த்தா எப்படியும் அந்த தமிழ் செல்வியும் உங்க அண்ணன் மருமகளா ஏத்துப்பாரு போலயே. என்னடி சொல்ற? பின்ன என்ன, இன்னைக்கு மகனுக்காக விட்டு கொடுத்து போறாரு எல்லா விஷயத்திலயும், மகனுக்காக மருமகளை ஏத்துக்க மாட்டாரா என்ன? அது மட்டும் இல்ல, அவ வயித்துல எதுவும் குழந்தை உண்டாச்சு அம்பிடுதான் சொல்லவா வேணும். இப்ப மகன் பாசம், அப்புறம் பேரன் பாசம். இப்ப என்னடி செய்யறது, ஒன்னும் புரிய மாட்டுதே. எப்படியாவது இந்த வீட்டுக்கு ஒண்ணு மருமகளான ஆக்கிடலாம் நினைச்சா எல்லா பிளானும் சொதப்பிட்டு போகுது. இல்லம்மா இதுக்கப்புறம் சும்மாவே இருக்க கூடாதுமா. நம்ம பாட்டுக்கு லேஸ்ல விட்டோம் அம்பிட்டு தான் எல்லாம் மாறி போயிரும். பெரிய பிளானா போட்டே ஆகணும், இந்த குடும்பத்தை பிரிச்சே ஆகணும். முக்கியமா பாண்டி மாமாவையும் பெரிய மாமாவையும் பிரிப்போம், அதான் முதல் வேலை. என்னடி சொல்ற? ஆமாம்மா, இப்ப இருக்க ஒரே சந்தர்ப்பம் இந்த கல்யாணம் மட்டும்தான். இதை வச்சு பாண்டி மாமாவையும் பெரிய மாமாவும் பிரிச்சே ஆகணும். அவங்க ஒண்ணு சேர்ந்து இருந்தா நமக்கு ஆப்பு தான். அதனால இந்த கல்யாணத்தை ஆயுதமா எடுத்து பிரிச்சிருவோம். என்னடி சொல்ற? எப்படி இதெல்லாம் நடக்குமாடி? நம்ம தான் நடத்தி ஆகணும். ஏன்னா பெரிய மாமா கொஞ்சம் கொஞ்சமா பாண்டி மாமாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகுவேன்னு பாண்டி மாமா ஒத்த காலில் நிக்கிறாரு. அதனால இந்த கல்யாணத்தை நடத்த விடாம தடுப்போம். அதுவும் சரிதாண்டி. தமிழ்செல்வி உனக்கு இருக்குடி. ஏய் என்னடி, எதுக்குடி எங்க ரூம் சைடு வந்த? ஆ என்ன ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா? அடுத்து என்ன கலகத்தை மூட்டலானே? ஏய் தமிழ்செல்வி என்னடி வாயெல்லாம் நீளுது? வாயெல்லாம் ஒன்றும் நீளல. நீங்க இன்னைக்கு என்ன பிளான் போட்டீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? நான் எங்க ஆத்தாவை பார்த்துட்டு வரத இங்க போட்டு விட்டா பெரிய பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதானே பண்ணீங்க? ஆமாண்டி, அதுக்கு என்ன இப்ப நீ பாட்டுக்கு உங்க அம்மா கிட்ட போய் பேசிட்டு வருவ, நாங்க பாத்துட்டு சும்மா இருக்கணுமா? அதனாலதான் எங்க மாமாட்ட போட்டு விட்டோம். <laughs> போட்டு விட்டு இப்ப என்ன பிரயோஜனம்? ஒன்றும் நடக்கல. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏய் என்னடி நக்கலா? நக்கலும் இல்ல விக்கலும் இல்ல. நல்லதை நினைச்சா நல்லதே நடக்கும். நீங்க எப்பவுமே இப்படி கெட்டதா நினைச்சிட்டு இருந்தா உங்களுக்கு தான் பின்விளைவு வரும். அப்படிதான் சொல்லுவேன். என்னடி வாயில ரொம்ப நீளுது? அப்படிதான் பேசுவேன். உங்களுக்கு எத்தனை நாள் பயந்துட்டு இருக்குது சொல்லுங்க? இப்ப நான் மட்டும் தனி ஆள் இல்ல. ஏன் பாண்டி மாமாவுக்கு எல்லா நினப்பும் வந்துச்சு சரியா? அதனால எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. முன்னனாவது அவர் எல்லாத்தையும் மறந்து என் கழுத்துல தாலி கட்டினாரு. இப்ப எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. அவரும் என் சைடு நிக்கிறாரு.
ஏய் தமிழ்செல்வி, ஆயிரம் பேர் உன் சைடுல நின்னாலும் நடக்கிறது தாண்டி நடக்கும். கண்டிப்பா நீயும் இங்க சந்தோஷமா வாழ மாட்ட பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம் யாரு நினைக்கிறது ஜெயிக்குதுன்னு. அடுத்தது எனக்கும் பாண்டி மாமாக்கும் கோலாங்காலமா கல்யாணம் நடக்கும். அதுல வந்து கலந்துக்கிட்டு நல்லா சாப்பிடுங்க, சரியா?
ஏய் என்னடி ரொம்ப பேசுற?
அப்படிதான் பேசுவேன். இனிமேலாவது திருந்துங்க. ஜோதி, உனக்கும் வயசாகுது, சீக்கிரம் பெரிய மாமாட்ட சொல்லி உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்க சொல்றேன். கல்யாணம் பண்ணிட்டு நாலாங்காலத்துல போய் உன் புருஷ வீட்டுல வாழ்ற வழியை பாரு, சரியா? இங்க நின்றுட்டு ஆகாத வேலையெல்லாம் பார்க்காத. அடியே, என் மவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணு எனக்கு தெரியும், சரியா? இங்க பாருங்கம்மா, பெரியவங்களா இருந்து அவளுக்கு புத்திமதி சொல்லி அவளை கரை சேர்க்கிற வழியை பாருங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களை மாதிரி அவளும் தனிக்கட்டையா தான் இருக்கணும்.
ஏய் என்னடி எங்க அம்மா பத்தி இப்படி சொல்ற?
நடக்க போறதான் சொல்றேன், சரியா? எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, பார்த்து நடந்துக்கோ. நீயும் என் வயசுல இருக்கிற பொண்ணு தான், அதனாலதான் சொல்றேன். வரட்டுமா?
அடியே என்ன பேச்சு பேசிட்டு போறா பாருமா, இவளுக்கு வைக்கிறமா, இனிமே வச்சு சந்தோஷமாவே இருக்க கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை தன் அப்பத்தாவிடம் எதற்காக சண்டை போட்டாள்? மறுபடியும் சொல்றேன், இசை தன் அப்பத்தாவிடம் எதற்காக சண்டை போட்டாள்? இதுக்கான பதில சீக்கிரம் அனுப்புங்க. சீக்கிரம் அனுப்புற பத்து பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க, அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு வரும். சரி, நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.